நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸு. ஓபிடி மூலமாக வண்டியில் இருக்கக்கூடிய 6 சென்சாரையும் ஒரு 99.9% துல்லியமாக செக் பண்ணிக்கலாம். எதையுமே கலட்டாமல் செக் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஆப்ஷன் இது. ஓபிடி கனெக்ட் பண்ணிக்காங்க. டாட்டா ஸ்ட்ரீம், லைவ் டாட்டா போன்ற விஷயங்கள் உள்ளே போங்க. முதல்ல நீங்கள் செக் பண்ண வேண்டிய சென்சார் சிகேபி சென்சார். அதுக்கு என்ன பண்ணணும், ஆர்பிஎம் உள்ளே போயிடணும். நீங்கள் ஆர்பிஎம் வந்து வண்டி ஸ்டார்ட் செய்வதற்கு முன் 0ன்னு காமிக்கும். எதுவுமே வண்டி ஸ்டார்ட் பண்ணாமல் செக் பண்ணுறது. நான் சொல்கிறது சாவியை மட்டும் ஆன் பண்ணியிருக்கீங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ணல. இப்படி 0ன்னு இருக்கும்போது என்ன பண்ணலாம், நீங்கள் ஒரே ஒரு கிக் பண்ணால் போதும், இந்த ஆர்பிஎம் ஆனது 0லேருந்து கொஞ்சம் ஏறி ஒரு 60, 70, 80, 90 வரைக்கும் காமிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு கிக்கில் அந்த ஆர்பிஎம் அப்படி மாறிட்டு இறங்கிரும். கிக்கர் இல்லாத வண்டியில் கிராங்க் லைட்டாக ஸ்டார்ட் பண்ணாமல் லைட்டாக கிராங்க் போட்டிங்கன்னா இந்த ஆர்பிஎம் 0லேருந்து ஒரு மாற்றத்தை சந்திச்சுன்னு சொன்னாவே இந்த கிராங்க் பொசிஷன் சென்சார் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இது 0லவே இருந்ததுன்னு சொன்னால், நீங்கள் கிக் பண்ணதுக்கப்புறம் 0ல் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒன்று ஒயர் கட்டாயிருக்கும், இல்லைனா ஆர்பிஎம் அந்த கிராங்க் பொசிஷன் சென்சார் போயிருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரே ஒரு கிக்கில் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சென்சாரை செக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த சென்சார் தான் கிராங்க் பொசிஷன் சென்சார். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ETC, EOTன்னு சொல்லுவோம், டெம்பரேச்சர் சென்சார்னு சொல்லுவோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். இது என்னென்னா நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் 35 டிகிரிலேருந்து 40 டிகிரிக்குள்ளே காலையில் வண்டி ஸ்டார்ட் செய்வதற்கு முன் அப்படின்னு காமிச்சிச்சின்னு சொன்னால், இப்போ ஊட்டிலாம் கம்மியாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு வேல்யூ 30க்கு மேலே வச்சுக்கலாமே, 30க்கு மேலே காமிச்சிச்சின்னு சொன்னாவே, சாவி போட்டோட காமிச்சு சொன்னாவே இது நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி வண்டி ஓடிட்டு இருக்கிற வண்டி வருது, ஆஃப் ஆகி வருதுன்னு சொன்னால் அது வந்து ஒரு 70, 80 வரைக்கும் இருக்கலாம். காலையில் வரக்கூடிய வண்டி 30லேருந்து 45க்குள்ளே இருக்கலாம். கொஞ்சம் ஓட்டின வண்டி ஒரு 70லேருந்து 80க்குள்ளே இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஒருவேளை இந்த டெம்பரேச்சர் சென்சார் 36க்கு பதிலாக மைனஸில் காமிச்சிச்சின்னு சொன்னால், அல்லது 120க்கு மேலே 140, 150 காமிச்சின்னு சொன்னால் இது போயிருச்சுன்னு அர்த்தம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிபி சென்சார், நம்ம த்ராட்டில் பொசிஷன் சென்சார் இருக்குது. அது என்னென்னா நீங்கள் சாவி போட்டோம்னா என்ன பண்ணணும்னா 10.8ன்னு காமிக்கும். ஒரு சில வண்டிகளில் 0லேருந்து ஆரம்பிக்கும், ஒரு சில வண்டிகளில் 10.8லேருந்து ஆரம்பிக்கும், ஒரு சில வண்டிகளில் இன்னும் சில மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா இந்த வேல்யூ 10.8லேருந்து அப்படியே மேலே ஏறும். அது வந்து கரெக்டாக ஏறணும். எங்கேயாவது கட்டாச்சு திருப்பி ரிவர்ஸ் வந்துச்சுன்னு சொன்னால் டிபி சென்சார் போயிடுச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி ஃபுல் த்ராட்டில் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவர்ஸ் பண்ணும்போது அதே மாதிரி கரெக்டாக இறங்கி பழைய நிலைக்கு வரணும். இப்படி ஆக்சிலேட்டரை கொடுக்கும்போது மேலேயும் ஆக்சிலேட்டர் ரிலீஸ் பண்ணும்போது கீழேயும் இந்த வேல்யூ மாறி மாறி கரெக்டாக ஒர்க் ஆச்சுன்னு சொன்னால் இந்த டிபி சென்சார் நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா எல்லா சென்சாரையுமே இந்த வகையில் ரொம்ப எளிமையாக செக் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மேப். இந்த மேப் மட்டும், மேப்பும் O2 சென்சாரை மட்டும் ரெண்டு விதமான சோதனைக்கு உட்படுத்தணும். ஒன்று எப்படி நம்ம சுகர் செக் பண்ணும்போது சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பின் அப்படின்னு சொல்கிற மாதிரி, வண்டியை ஸ்டார்ட் செய்வதற்கு முன் ஸ்டார்ட் செய்வதற்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேப்பையும் O2 check பண்ணணும். மேப் சென்சார் பார்த்திங்கன்னா நேராக வந்து 101 கிலோ பாஸ்கல்னு காமிக்கும். பெரும்பான்மையான வண்டிகளில் 99 முதல் 101 தான் இருக்குது. ஒரு சில வண்டிகளில் 95 முதல் 105 வரைக்கும் இருக்குது. ஸோ ஏதாவது இந்த 95க்கு மேலே ஒரு வேல்யூ காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டாவே இந்த மேப் சென்சார் என்ன சொல்லுதுன்னா, நான் 101 கிலோ பாஸ்கல் ப்ரெஷரை செக் பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அர்த்தம். இப்படி சொல்லிச்சுன்னு சொன்னாவே அது வேலை செய்ய கிட்டத்தட்ட தயாராக இருக்குன்னு அர்த்தம். இந்த மேப் சென்சார் வந்து 50ஆவோ இல்லை 0வாவோ இல்லை 30 40ஆவோ காமிச்சிச்சின்னு சொன்னால் நீங்கள் மேப் சென்சாரை சந்தேகப்படணும். இல்லைனா அதுக்கு போகக்கூடிய ஒயர் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குன்னு பார்க்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது, இதை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன வேல்யூ வரும்ன்றதை நம்ம தொடர்ச்சியாக அதையும் தொடர்ச்சியாக பார்க்கலாம் இப்போது. ஸோ மேப் சென்சார் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கிலோ பாஸ்கல் 101ன்னு காமிச்சிச்சின்னு சொன்னால் இது நல்லா இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது ஐஏடின்றது இன்டேக் ஏர் டெம்பரேச்சர், உள்ளே போகக்கூடிய காற்றோடைய டெம்பரேச்சர் என்னன்னு சொல்கிறது. நம்ம ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். இஓடி அப்படின்றது வண்டியோட சூட சொல்கிறது, ஐஏடின்றது வண்டியை சுற்றி இருக்கிற சூட சொல்கிறது. ஸோ ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும் இந்த இஓடிக்கும் இந்த ஐஏடிக்கும் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக வண்டி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இஓடின்றது மேலே மேலே போயிட்டே இருக்கும், ஐஏடின்றது ஒரு கான்ஸ்டண்ட்டாக நின்றுட்டே இருக்கும். ஐஏடினா என்னென்னா வேற ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஐஏடின்றது நம்ம ஊர் என்ன வெப்பத்தில் இருக்குன்னு சொல்கிற ஒரு சென்சார் தான் ஐஏடி, நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ உள்ளே போகக்கூடிய காற்றோட டெம்பரேச்சரை சொல்லுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற டெம்பரேச்சர் என்னவோ அந்த டெம்பரேச்சரில் காற்று உள்ளே போகும். ஏன்னா நம்ம என்ன பண்ணலாம், வழக்கமாக நம்ம ஊரில் என்ன டெம்பரேச்சர்னு தெரியும், 30 டிகிரி 40 டிகிரின்னு சொல்லக்கூடிய வழக்கத்தை நம்ம பார்த்துருக்கோம். எனவே ஐஏடியும் இஓடியும் காலையில் ஒத்து போகும். ஆனால் வண்டி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே ஒத்து போகாமல் மாற்றமாக அரைஞ்சிருக்கும். எனவே ஐஏடி இந்த மாதிரி காமிச்சின்னு சொன்னால் அதுவும் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா O2 sensor. இதுவும் பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பின்னுன்ற மாதிரி ஸ்டார்ட் செய்வதற்கு முன் ஸ்டார்ட் செய்வதற்கு பின். நீங்கள் ஸ்டார்ட் செய்வதற்கு முன் என்னென்னா இந்த வோல்டேஜை கணக்கு எடுத்துக்காங்க. O2 B1 S1 அப்படின்னு இருக்கும். அதில் வந்து வோல்டேஜ் ஒன்று காமிக்கும், 0.345ன்னு காமிக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு 1.5 வோல்ட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு வோல்ட்டை காமிக்கும். காமிச்சதுக்கப்புறம் நீ என்ன பண்ணனா, இது காமிச்சிச்சின்னு சொன்னாவே நான் வேலை செய்ய தயாராகுன்னு அர்த்தம். இது ஜீரோவாவோ இல்லை வந்து ஒரு வேறு எதுவும் காமிக்காமல் இருந்தாலோ என்னென்னு பண்ணால் இது வேலை செய்யலைன்னு அர்த்தம், இது வேலை செய்ய தயாராக இல்லைன்னு அர்த்தம். எனவே ஒரு வோல்டேஜை காமிச்சிச்சின்னு சொன்னாவே இந்த O2 சென்சாரானது வேலை செய்கிறதா ரெடியாக இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் இந்த ரெண்டை மட்டும் எப்படி சொன்னோன்னா மேப்பையும் இந்த O2வை மட்டும் ஸ்டார்ட் செய்வ பின் ஒரு டெஸ்ட் நீங்கள் பண்ணி ஆகணும்னு சொன்ன இல்லையா, அந்த டெஸ்ட்டு பண்ணணும் இப்போது. ஸோ O2 sensor அப்படியே இதே பொசிஷனில் வச்சுக்கிட்டு வண்டியை கிக் பண்ண உடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த 0.345ன்றது அப்படி மேலே ஏறி கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். அதாவது வோல்டேஜ் வந்து ஒரே இடத்துல நிற்காது. எப்படி ஐசியூவில் மாட்டின அந்த பல்ஸ் மாதிரி மேலே கீழே மேலே கீழே போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி என்னென்னா அந்த O2 sensor வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டே இருக்கும். 1 வோல்ட்டு, 8 வோல்ட், 0.8 வோல்ட்டு, 0.7 வோல்ட் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி போயிட்டே இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே நேரத்தில் ஒரு வோல்ட்டுக்கு மேலேயே போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் ஏர் ஃபில்டர் வரைக்கும் நீங்கள் சந்தேகப்பட வேண்டியிருக்கும். அப்படி துடிப்பு இருந்துச்சுன்னு சொன்னாவே இந்த O2 sensor வேலை செய்யறதா அர்த்தம். அதே மாதிரி மேப் சென்சாரும் பார்த்தீங்கன்னா 101 கிலோ பாஸ்கல்லேருந்து டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணோன்னா 50,000 இல்லை 45 50,000 அப்படி 45 50 60 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரேஸ் பண்ண பண்ண ஆக்சிலேட்டர் கொடுத்து குறைக்க இந்த மேப்பில் வந்து 101 கிலோ அப்படின்றது மாறி மாறி ஒரு 40 50 60ன்னு மாறி மாறி காமிச்சிச்சின்னு சொன்னாவே நீங்கள் என்ன பண்ணலாம், மேப் சென்சார் நல்லா இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வகையில் 6 சென்சாரும் நல்லா இருக்கா இல்லையான்றதை 99.9% ஓபிடி மூலமாகவே கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் நேரத்தை வீணடிக்க வேணாம். நல்லா இருக்குதா இல்லையான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது, கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதில் வரிசையாக ஒரு ஸ்டில் போட்டிருக்கேன். RPM crank position சென்சாரை பார்க்குறது, ETC வந்து பார்த்திங்கன்னா EOT சென்சாரை செக் பண்ணுறது, டிபி வந்து டிபி சென்சாரை செக் பண்ணுறது, மேப் சென்சாரை செக் பண்ணுறது 101 கிலோ பாஸ்கல், IAT பார்த்திங்கன்னா 40 டிகிரி, அப்புறம் O2 sensor. So இந்த 6 சென்சாரையும் நீங்கள் அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்தில் எதையுமே கழட்டாமல் ஓபிடி காப்டர் மூலமாக செக் செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.